Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். ஆமீன். இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்க உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம், தனித்து விடப்பட்ட நிலைமையில நீங்கள் இருக்கலாம். என்னை பற்றி கவலைப்படுறதுக்கோ என்னை கேர் பண்ணுறதுக்கோ நான் சொல்கிறத கேட்கறது கூட யாருமே இல்லையேன்னு ஒரு தனிமையான உணர்வில் இருக்கீங்களா? நீங்கள் சொல்கிறீங்க, நான் திக்கற்று போயிட்டேன், எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக நிற்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய விண்ணப்பம் என்ன, உன்னுடைய ஜெபம் என்ன, உனக்கு என்ன செய்யணும், உன்னோட வேண்டுதலை நான் அங்கீகரிக்கிறேன். நான் திக்கற்றவனாக இருக்கேன் அப்படின்ட்டு இனிமேல் நீ சொல்லாத, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லாத. உன்னோட தகப்பனா நான் இருக்கேன், உனக்கு எல்லாமா நான் இருக்கேன், உன்னை நான் அலட்சியம் பண்ணவே மாட்டேன், உன்னோட ஜெபத்தையும் நான் தள்ள மாட்டேன், உன் ஜெபத்திற்கு நான் பதில் தருவேன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. அவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே இந்த காரியத்தில் எனக்கு இதுதான் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இந்த காரியத்தை செய்து கொடுங்க, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உங்களை விட்டால் யாருமே இல்லைன்னு ஒரு ஜெபம் பண்ணி பாருங்களேன். அதை அவர் நிச்சயமாக அங்கீகரிப்பார், உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் தருவார். அவர் அலட்சியம் பண்ணவே மாட்டார். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த உலகத்தில் நான் தனித்து விடப்பட்ட மாதிரி இருந்தாலும் நீங்கள் எனக்கு இருக்கிறீங்கப்பா, என்னோட ஜெபத்தை அங்கீகரிக்கிறீங்க, பதில் தரீங்க. நான் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதத்தை செய்ய போறீங்க, அந்த அற்புதத்தை நான் காண போறேன்னு விசுவாசிக்கிறேன். அந்த அற்புதத்தை எதிர்பார்த்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.